பிரதர் சிஸ்டர்ஸ்குள்ளே குடுக்கல் வாங்கலுக்காக சண்டை வரக்கூடாதுமா. வரலாம். இப்போ நான் ஒரு கதை சொல்கிறேம்மா, இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் ஃபோன் அவுட் கோயிங்லாம் ஃப்ரீ. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவுட் கோயிங்லாம் பத்து ரூபாய் பத்து பைசா இருந்தது தெரியுமா? தெரியுமா? வெறும் பத்து பைசா ஒரு ஃபோன் கால். எவ்வளோ நாளுக்கு முன்னாடிமா? அஞ்சு வருஷம் இருக்குமா? சரி, ஏதோ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வச்சுப்போம். நம்ம வந்து சென்னையில் தமிழ்நாட்டில் நம்ம செல்ஃபோன்லேருந்து இன்னொருக்கு செல்ஃபோனுக்கு பண்ணோம்னா ஒரு கால் கனெக்ட் ஆச்சுன்னா பத்து பைசா போயிடுமா? ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு நாலு கணவ நாலு அண்ணன் தம்பிகள். புருஷன் இருக்கும் வரைக்கும் அப்படி தாங்கிக்கிட்டாங்கம்மா அந்த அம்மாவை. சரிங்களா? பேர் வேண்டாம், நல்லா பார்த்துக்கிட்டாங்கம்மா. புருஷன் இறந்துட்டார். புருஷன் இறந்துட்டாருமா. அண்ணன் தம்பிங்க இந்த அம்மா எதுக்காவது ஃபோன் பண்ணான்னா ஃபோனை கட் பண்ணிவிடுவாங்க சார், எடுக்க மாட்டாங்க. ஒரே தங்கச்சி ஒரே அக்காம்மா, மூணு அண்ணன் ஒரு தம்பி நினைக்கிறேன். ஃபோன் பண்ணாங்கன்னா ஃபோனை கட் பண்ணுவாங்க. ஏன் தெரியுமாம்மா? தான் தங்கச்சி ஃபோன் பண்ணி தான் எடுத்தால் தான் தங்கச்சிக்கு பத்து பைசா வேஸ்ட்டாக போயிடுன்ற ஒரு எண்ணம்மா. இப்படியும் மக்கள் இந்த பூமியில் வசிக்கிறா இல்லைம்மா, வசிச்சிருக்காங்கல்ல. இது எப்படி இருக்குது? இப்படி இருக்கணுமா?